ஃபுல் ஆஃபரிங் ஃபார் excavator இதுல கம்ப்ளீட் ஆகுது. அது மட்டும் இல்ல, இந்தியாவில் உற்பத்தி பண்றதுக்கு அதிக பர்சன்டேஜ்ல ஒர்க் பண்ணி 70% மேல இந்தியன் கண்டென்ட் வச்சு ஃபர்ஸ்ட் டைம் நாங்க மெஷினை லான்ச் பண்ணியிருக்கோம். அதனால நானும் ஹிராகாவாசானும் அவர் எம்டியும் எங்களுக்கு பெருமையான தினம் இது. இந்தியாவில் ஒரு மேஜர் ஒரு மைல் ஸ்டோனா நாங்கள் இதை வந்து நினைக்கிறோம்.
சார், பிரைஸ் ரேஞ்ச் என்ன? உங்களோட சர்வீஸ் எப்படி பண்ணுவீங்க?
இது வந்து எல்லா மெஷினோடையும் கம்பீட் பண்ற அளவுக்கு இருக்கும். ஆனா இதனுடைய ஸ்பெசிபிகேஷன் மொத்த மெஷின்களோட பெட்டரா இருக்கிறதுனால கொஞ்சம் பிரைஸ் வித்தியாசம் இருக்கலாம். அரௌண்ட் 27 லட்சம், 28 லட்சம் பேசிக் பிரைஸ்ல நாங்க இதை வந்து லான்ச் பண்றோம்.
சர்வீஸ் ஓரியன்டா எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஆல்ரெடி நாங்க மெஷின்ஸ் நிறைய வித்துக்கிட்டு இருக்கிறதுனால 33 டீலர்ஸ் இருக்காங்க கண்ட்ரில, மோர் தென் 100 அவுட்லெட்ஸ் இருக்கு. ஸோ அதனால ஏற்கனவே நாங்கள் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை அடிஷ்னலா பண்றதுல ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது. இன்ஃபேக்ட் எங்களோட service is one of the major பாயிண்ட்டுங்க. அதனால கொபல்கோ வந்து ரிப்பீட் கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க எங்களுக்கு. மோஸ்டா வந்து யூட்டிலிட்டி மெஷின் சொல்லுவாங்க, இது மிடி செக்மெண்ட் சொல்லுவாங்க, யூட்டிலிட்டி மெஷின் வாங்க. சின்ன சின்ன வேலைகள் நகர்ப்புறத்துல இல்லாட்டி இரிகேஷன், அந்த மைனர் இரிகேஷன் சொல்லுவாங்க, கெனால் கிளீன் பண்றது, அப்புறம் கார்பரேஷன், முனிசிபல் கார்பரேஷன் வேலைகள், இதுல எல்லாத்துலயுமே இந்த மெஷினை யூஸ் பண்ணலாம். ரொம்ப வெர்சடைலா இருக்கும். இந்த மெஷின் வச்சிருக்கும் போது ஒரு சப்போர்ட்டும் இல்லாம இது டிக் பண்ணும் எக்ஸ்கவேட்டர்ன்றது. அதனால எல்லா இடங்களையும் யூஸ் பண்றது ஈஸியா.
மேக் இன் இந்தியா பத்தி.
கொபல்கோ வந்து இந்தியாவில பேஸ் பண்ணி லோக்கல் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி லோக்கல் இந்தியன் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்றது மட்டும் இல்லாம இந்தியாவில தயாரிச்சு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுலயும் ஃபோக்கஸ் பண்றோம். அதனால மேக் இன் இந்தியா கான்செப்ட் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த விக்ஷித் பாரத் நம்மளோட கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நாங்களும் சேர்ந்து அந்த அலைன்மெண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருக்கி லோக்கல் மார்க்கெட்டை சாட்டிஸ்ஃபை பண்றது வித் ஹை எண்ட். எங்களோட மூணு இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் நான் சொன்னேன். ஒன் is fuel consumption கம்மியா இருக்கும், ஆபரேட்டரோட கம்ஃபர்ட், ஆப்ரேட்டர் கம்ஃபர்ட் அதிகமாக இருக்கும். மூணாவது வந்து மெஷின் வந்து லாங் டேர்ம் யூஸ் பண்ணலாம், durability.
Thank you sir.
Thank you.